Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மலையாளத்தில் ரிலீஸ் ஆன பிரேமம் படத்து மூலமா பெரிய அளவு பிரபலமானவங்க தான் சாய் பல்லவி அவர்கள். இவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இருந்தாலுமே தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா மொழி படங்களையுமே ரொம்பவும் பிஸியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஹிந்தியில நிதேஷ் திவாரியோடைய இயக்கத்துல ராமாயணா படத்துல சீதை கதாபாத்திரத்திலையும் நடிக்க இருக்காங்க. இந்த படத்துல ராமரா ரன்பீர் கபூரும் ராவணனா யாஷ் அவர்களும் நடிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது சாய் பல்லவி அவர்கள் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் காமெடியான கதாபாத்திரத்துல நடிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க நடிச்ச தெலுங்கு படங்களான பிதா, லவ் ஸ்டோரி, சியாம் சிங்கராய், விராட்ட பருவம், எம்சிஏ இப்படின்னு எல்லா படத்துலையுமே கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. அது ஆனா இந்த படங்களை விடையுமே ரொம்பவும் வித்தியாசமான ஒரு நல்ல ஒரு காமெடி ரோல்ல தான் நடிக்கிற மாதிரியான வாய்ப்புக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கதா சொல்றாங்க. அந்த படத்துல தனக்குன்னே முழு காமெடி கதாபாத்திரம் இருக்கணும்னு விரும்புறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சான்ஸ் எந்த லாங்குவேஜில் கிடைச்சாலுமே நடிக்கிறதுக்கு தயாரா இருக்கதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. யாருக்கெல்லாம் சாய் பல்லவியோட டான்ஸ் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.